உயிர்த்தெழுவர் என்ற ஒரு நம்பிக்கையை நமக்கு தருகிறது. எனவே உயிர்ப்பர், இறந்தோர் உயிர்த்தெழுவர் என்பது கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை நம்பிக்கையாக இருக்கிறது. எனவே இயேசு இரண்டாம் வருகையின் போது இறந்தவர்கள் உயிர்த்தெழுவார்கள் என்பது விவிலியம் கற்றுத்தருகிற அடிப்படை பாடமாக இருக்கிறது. விவிலிய அறிஞர் ரைமன் இ. பிரவுன் என்பார் அழகாய் சொல்லுவார், நிச்சயமாய் ஆண்டவருடைய வருகையின் போது நம்பிக்கை கொண்டோர் அவரை சார்ந்தோர் உயிர்த்தெழுவார் என்று சொன்னால் அந்த ஒரு வாய்ப்பு, அந்த கொடை மரியாவுக்கு முன்னமே கொடுக்கப்பட்டிருப்பதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை என்று சொல்லுவார். எனவே இறந்தோர் அவருடைய வருகையின் போது உயிர்த்தெழுவார் என்றால் அன்னைக்கு அது கொடையாக முன்னரே கொடுக்கப்பட்டிருப்பது ஆச்சரியத்திற்குரிய ஒன்றில்லை என்பதை இந்த நாளிலே நமக்கு தருகிறார். பிரியமானவர்களே, கடவுள் மரியாவுக்கு கொடுத்த ஒரு பெரிய மாட்சி இதை விட சிறந்தது என்பதை நாம் சொல்லி விளக்குவதற்கு தேவையில்லை. கடவுளை நம்பிக்கை கொள்ளுவோர், அவருடைய திருவுளத்திற்கு கீழ்ப்படிவோர், இறுதி வரை நிலைத்து நிற்போர் கடவுள் அருளுகின்ற இப்படிப்பட்ட உயர்ந்த மாட்சியை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். அருமையாக வள்ளுவன் சொல்லுவான், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொல்லுவான். இந்த உலகத்திலே அறநெறிகளின்படி, உயர்ந்த அறநெறிகளின்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுகின்ற ஒவ்வொருவருமே தெய்வங்களுக்கும் நடுவில் அவர்கள் வைக்கப்படுவார்கள் என்று சொல்லுகிற பொழுது தமிழ் மரபினுடைய புரிதல், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்த மரியாவுக்கு இந்த தெய்வங்களின் நடுவிலே இடம் கிடைத்திருக்க வேண்டும் என்பது நமக்கு ஆச்சரியத்திற்கு ஒன்றாய் இருக்க தேவையில்லை. அது இயல்புதான். ஏனென்றால் உயர்ந்த அறநெறிகளின்படி வாழுகின்ற மனிதர்கள் கடவுள் நடுவிலே வைக்கப்படுகிறார்கள் என்ற புரிதலை மரியாவினுடைய இந்த விண்ணேற்பும் நமக்கு கற்றுத்தருகிறது. பிரியமானவர்களே, அன்னையினுடைய இந்த விண்ணேற்பு பெருவிழா நம்முடைய வாழ்வுக்கு என்ன நம்பிக்கையை தர முடியும் என்பதை நாம் அந்த நாளிலே சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. சகோதரர்கள் ஒவ்வொரு முறையும் நம்மேல் குற்றச்சாட்டுகளை வைப்பார்கள். கத்தோலிக்கர்கள் அதிகமாய் இந்த அன்னையை தேடுகிறார்கள், இயேசுவை மறந்து விடுகிறார்கள் என்றெல்லாம் அருமையாக நம்மேல் ஒரு அன்பு குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டே தான் இருப்பார்கள். நாம் கேட்டு பயணித்துக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு தான். நேற்றைய நாளிலே திருவிழா கொண்டாடிய புனித மேக்சிமில்லியன் மரிய கோல்பே அருமையாக சொல்லுவார், யாரும் மரியன்னையை அதிகம் அன்பு செய்து விட்டோம் என்று பயப்படுவதற்கு தேவையில்லை. ஏனென்று சொன்னால் இயேசுவை விட யாரும் மரியாவை அதிகம் அன்பு செய்து விட முடியாது என்று சொல்லுவார். அதனால மாதாவை நாங்க நேசிக்கிறோம் அப்படிங்கிறத குறித்து யாரும் பயப்படுவதற்கு தேவையில்லை. இயேசுவை விட யாரும் அவ்வளவுக்கு அதிகமாய் இந்த மரியன்னையை அன்பு செய்து விட முடியாது என்பது அவருடைய புரிதலாக இருக்கிறது. எனவே மரியன்னையை தேடுவது கடவுளை தேடுவதனுடைய முதல் படியாக நமக்கு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடு திரு அவை என்கின்ற ஏடு 8வது அதிகாரம் முழுவதுமே மரியன்னையை குறித்து பேசுகின்ற பொழுது எதிர்நோக்கினுடைய திருப்பயணிகளாக நிறை வாழ்வை நோக்கி பயணிக்கக்கூடிய நமக்கு நம்பிக்கையினுடைய ஒரு முன்மாதிரியாக, சீடத்துவத்தினுடைய ஒரு முன்மாதிரியாக மரியா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். எனவே பயணிக்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே, விண்ணகத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே மரியா ஒரு வழிகாட்டியாக, ஒரு சீடத்துவத்தினுடைய முன்மாதிரியாக இருக்கிறார் என்பதை திருஅவை நமக்கு கற்றுத்தருகிறது. எனவே மரியன்னையினுடைய கரம் பிடித்து கடவுளை நோக்கி வழி நடப்பது நமக்கு எளிதாக இருக்கிறது என்பதை திருஅவை கற்றுத்தருகிறது. எனவே மரியன்னை கரத்தை பிடித்துக் கொள்வது, மரியாவை பற்றிக் கொள்வது என்பது கடவுளை நோக்கி நாம் வழி நடப்பதற்கு மிக ஏதுவான எளிய